கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனிக்கிழமை ஏழாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகளில் சிறந்த முன்னேற்றம் காணலாம். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை சந்திக்கலாம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். ரிஷபம் ராசி நண்பர்களே தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். நிதி நிலை சீராகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் ஏற்படும். மிதுனம் ராசி நண்பர்களே திட்டமிட்ட முயற்சிகள் வெற்றியடையும். உங்கள் திறமைகளை நிரூபிக்க இது நல்ல நாள். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை மேலோங்கும். கடகம் ராசி நண்பர்களே உங்கள் உழைப்புக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். சிம்மம் ராசி நண்பர்களே உங்கள் ஆற்றலால் தொழிலில் பெரிய முன்னேற்றம் காணலாம். பொருளாதார வளர்ச்சி சாத்தியம். குடும்பத்தில்.